ஓசூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என பா.ம.க கௌரவ தலைவர் ஜி கே மணி வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக பா.ம.க கௌரவ தலைவர் ஜி கே மணி கலந்து கொண்டு திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டு பணிகள் குறித்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உழவர் பேரியக்க மாநாட்டில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்க உள்ளதாக கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை இரண்டாக பிரித்து ஓசூர் மாநகராட்சியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
ஒரு மாவட்ட தலைநகர் மையமாக இருக்கணும். அதை சுற்றி ஒரு நாலு மூணு நாலு தொகுதியாவது இருந்தால் பரவாயில்லாமே. இது ஒன்று, பக்கத்தில் தளி ரெண்டு சட்டமன்ற தொகுதி தான் வருதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, நீங்கள் சொல்கிற கோரிக்கை ஏற்றுக்கிட்டு ஒசூர் மாவட்ட தலைவரமாக ஏற்றுக்கொண்டு ஒசூர், தளி, வேப்பனள்ளி இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளை கொண்டு ஒரு மாவட்டம் உருவாக்கலாம்.
வேப்பனப்பள்ளி ஒன்று சேர்த்துக்கோங்க. வேப்பனப்பள்ளி.
வளர்ச்சிக்கு ரொம்ப ஏதுவாக தான் இருக்கும். அது அரசு உருவாக்கணும்னு சொல்லி அந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம்.
இந்நிகழ்வில் தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் மேகநாதன், முன்னாள் மாவட்ட தலைவர் முனிராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பா.ம.க சார்பில் நடைபெற்ற உழவர் பேரியக்க மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜி கே மணி, தமிழகத்தை பேரிடர் பாதித்த பகுதியாக நடுவண் அரசு அறிவித்து நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்றார். தமிழ்நாடு அளவில் மா உற்பத்தியை பாதுகாக்கும் வகையில் திட்டம் ஒன்றை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார்.